இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் மரியாதைக்குரிய டாக்டர் ஆர் மகேஷ்
கொண்டு இந்த கழகத்திற்கு இணை வைத்த முன்னாள்
பாராளுமன்ற உறுப்பினர் திரு கே ஈஸ்வரசாமி அவர்களே, நிர்வாகிகளே, இங்கு வந்திருக்கும் கழகத்தின் முன்னோடிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, அத்தனை பேருக்கும் மாலை வணக்கத்தை
கொண்டிருக்கின்ற பேரூராட்சி மன்ற தலைவர், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், பேரூராட்சி
இருக்கிறார்கள். ஒத்துழைப்பிற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆழ்ந்த தாக்கத்தை உருவாக்கி அரசியலாகட்டும் சமூக நீதியாக
மேற்பட்ட சாதனை செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நாம் இப்பொழுது இந்த விழாவை
தொடர்கிறேன். இப்பொழுது அதிகம் கேட்கிற வார்த்தைகள் அடுத்த முதல்வர் இன்னும் ஸ்டாலின் தான் என்பதுதான் தமிழ்நாட்டில் அதிகம் கேட்கிற வார்த்தை. அந்த வார்த்தைகளுக்கு வலிமை சேர்த்து தாருங்கள். நன்றியுள்ளவர்கள் தமிழர்கள் 26இல் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதல்ல எங்கள் நோக்கம். 2029இல் உன்னை வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். வீழ்த்தப்பட முடியாத தலைவர், சபரிக்கு சொல்லுகிறேன், மோடி வீழ்த்தப்பட முடியாத தலைவன் அல்ல. வீழ்த்த முடியும், வியூகம் வகுக்க முடியும். அது யாரால் முடியும்? அது ஸ்டாலினால் முடியும் என்ற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. அவங்கதான் பிறந்தார். எதிரும் புதிருமாக இருக்கிற கட்சிகளை ஒரு நேர்கோட்டில் இணைக்க வைக்கிற ஆற்றல் என் அண்ணன் ஸ்டாலினுக்கு இருக்கிறது. அவர் அதிகம் பேச மாட்டார். அவர் தலைவர் கலைஞரை போல அதிகம் எழுத மாட்டார். ஆனால் அவர் காய் நகர்த்தினால் அவருடைய நகர்த்தலுக்கு முன்னால் பல பேர் நசுங்கி செத்து விடுவார்கள். அவரால் முடியும் ஸ்டாலினால. ஏன்? அவர் அடக்குமுறை சட்டத்தை ருசி பார்த்தவர். அவர் மிஸ்ஸா என்கிற அக்கினி ஆற்றில் குளித்தெழுந்த ஆண் சீதை. ஒரு 55 ஆண்டு கால அனுபவம் என் அண்ணன் ஸ்டாலினுக்கு பின்னால் இருக்கிறது. அவர் பசித்தால் பால் சோறாக மாறுகிறார், அவர் தவித்தால் தண்ணீராக மாறுகிறார். இன்னைக்கு இந்த ஆட்சியை கவிழ்க்கணும், இந்த ஆட்சியை இல்லாம ஆக்கணும்னு தான் இன்னைக்கு பழனிசாமி பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டான். பழனிசாமிக்கு தெரியாது, அந்த கட்சிக்கு அவைத்தலைவனுக்கு பேர் தமிழ் மகன் ஹுசேன். அவனே உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடுவான்.
என்கிட்ட பேசிட்டார், நான் போடுறது மாமான்ட்டான். என்கிட்ட தீபத்தை கவர்னர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அணைக்க துடிக்கிறார். எனக்கு நியாயம் தாருங்கள். உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டினார் ஸ்டாலின். உச்ச நீதிமன்றம் கண்விழித்தது, கருணை காட்டியது. 10 மசோதாக்களை சட்டமாக்க நானே உத்தரவிடுகிறேன். உச்ச நீதிமன்றங்கள் நீதிபதி உத்தரவிட்டு விட்டார்கள். இப்பொழுது அண்ணன் ஸ்டாலின் குரல் 10 மசோதாவை நிறைவேற்றப் போறோம். பல்கலைக்கழகத்திற்கு வேந்தராகின்றார் எங்கள் முதல்வர். எங்கள் முதல்வரை நீங்களும் நானும் கொண்டாடுவது பெரிதல்ல. மனோகரமான மலையாள நாட்டினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன், நீதான் எனக்கு முதல்வர் என்கிறார். மேற்கு வங்காளத்தின் மம்தா பானர்ஜி, வீர தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் ஜனநாயகத்தை மதிக்கிற ஆந்திராவின் முதல்வர் சந்திரபாபு நாயுடு, கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் சீதாராமையா, ஜார்க்கண்டின் முதலமைச்சர், காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா, வங்காளத்தின் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, எல்லோரும் சொல்லுகிறார்கள், நாங்களெல்லாம் முதல்வர், ஆனால் முதல்வர்களில் நீதான் எங்களுக்கு மூலவர் என்று எங்கள் அண்ணன் ஸ்டாலினை கொண்டாடுகிறார்கள். இப்படி உரிமைக்காகவும் உழைக்கும் மக்களுக்காகவும் நடத்துகிற இந்த ஆட்சி தொடர்ந்து நீடிக்க வரம் தாருங்கள் என்று உங்களை வணங்கி கேட்டு, இதுகாரும் செவிமடுத்த உங்கள் கால்களில்
பாராளுமன்ற உறுப்பினர் திரு கே ஈஸ்வரசாமி அவர்களே.